அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் அலீம். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவிலா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய திறமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இஸ்லாமிய ஷரியாவில் இரண்டு விதமான சட்டங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அஹ்காமுல் இபாதா என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகள் சார்ந்த சட்டங்கள். இன்னொன்று அஹ்காமுல் முஆமலாத் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நடைமுறை சார்ந்த சட்டங்கள், நடைமுறை விஷயங்கள் சார்ந்த சட்டங்கள். கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், திருமணம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த நடைமுறை சார்ந்த சட்டங்களில் வரும். இதற்கு டீலிங்ஸ் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இதனை அரபு மொழியில் முஆமலாத், மக்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறைகள் என்கிற அர்த்தத்தில் இந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய சட்டங்களை அதிகமானவர்கள் அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் நாம் பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறோம். தினம்தோறும் நாம் வியாபாரத்தில் ஈடுபடுகிறோம், கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகிறோம். அதே போன்று விற்பது, வாங்குவது, கடன், வட்டி, இது போன்ற விஷயங்களில் மார்க்கம் என்ன வரையறை சொல்லியிருக்கிறது என்பதை பற்றி அறியாமலேயே அவற்றில் ஈடுபடக்கூடியவர்களாக நம்மில் பெரும்பான்மையவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று திருமணமாக இருக்கட்டும், தலாக், ஹுல், ஃபஸ்க் போன்ற திருமணத்தோடு தொடர்புடைய சட்டத்திட்டங்களாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய சட்டங்கள், இவை அனைத்துமே நாம் அதனுடைய மார்க்கம் என்ன வழிகாட்டுதலை தந்திருக்கிறது என்பதை பற்றி அறியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் அதில் பல்வேறு விதமான தவறுகளை செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதை சீர் செய்வதற்காக வேண்டி இந்த தொடர் வகுப்பின் மூலமாக நாம் நம்முடைய நடைமுறை சார்ந்த சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதை கடைபிடிக்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த பாடத்தை, இந்த கல்வியை நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த வகுப்பை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய திறமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இஸ்லாமிய ஷரியாவில் முஆமலாத் என்கிற தலைப்பில் பெருவாரியாக எல்லா ஃபிக்ஹுடைய நூல்களிலும் பேசப்படுகிற முதல் தலைப்பு அல் புயோ அல்லது பை. பை என்றால் வியாபாரம், போயோ என்றால் வியாபாரங்கள்.
இந்த வியாபாரம் என்பதை பொறுத்தவரையில் பை என்கிற இந்த வார்த்தைக்கு அரபியில் அல் அஹத் ஷையுன் வ இத்தாவு ஷையுன், ஒன்றை எடுப்பது கொடுப்பது, அதை வாங்குவது கொடுப்பது என்கிற அர்த்தத்தில் இந்த சொல் பயன்படுத்தப்படும். இஸ்லாமிய ஷரியாவில் இந்த பை என்கிற சொல் எதற்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், ஒருவர் மற்றவருடைய அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொருளை தனக்கு உடமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்கான தொகையை அவர் கொடுத்து விடுவது, அல்லது கடன் மற்றும் வட்டி அல்லாத விதத்தில் அதை அவர் உடமையாக்கிக் கொள்வதற்காக வேண்டி அதற்கு ஈடு செய்வது, ஏதாவது ஈடை கொடுத்து கொண்டு அதை தன்னுடைய உடைமையில் அவர் கொண்டு வருவது என்பதற்குத்தான் இஸ்லாமிய ஷரியாவில் பை வியாபாரம் என்கிற சொல் பயன்படுத்தப்படும். இந்த வியாபாரம் என்பதுடைய சட்டத்தை பொறுத்தவரையில் இது மார்க்கத்தில் நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான், வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹ் உங்களுக்கு வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான், வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான். வட்டியும் வியாபாரமும் வேறு வேறு என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அல் பக்ராவுடைய 275வது இரண்டாவது அத்தியாயத்தின் 275வது வசனத்தில் அல்லாஹு தஆலா இதை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, இதா தபாயா ரஜுலானி, இரண்டு நபர்கள் வியாபாரம் செய்து கொண்டார்கள் என்றால், ஃபகுல்லு வாஹித் மின்ஹுமா பில் ஹியாரி மாலம் யதஃபர்ரகா, அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்ற அவையிலிருந்து அவர்கள் பிரிகின்ற வரையிலும் இருவருக்கும் அதில் தேர்வு உரிமை இருந்து கொண்டிருக்கிறது. இருவருக்கும் அதில் எதை விரும்புகிறார்களோ அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த சாய்ஸ் இருந்து கொண்டிருக்கிறது. வக்கானா ஜமியன், அவர்கள் இருவரும் ஒரே இடத்தில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிற வரையில். அவ் யுஹய்யிரு அஹதுமா அல் ஆஹர், அல்லது ஒருவர் இன்னொருவருக்கு தேர்வு செய்வதற்கான உரிமை வழங்குகின்ற வரை. ஃபதபாயஹா அலா தாலிக், இதன் அடிப்படையில் அவர் என்ன செய்யணும், பரஸ்பரம் தங்களுக்கு மத்தியில் வியாபாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்டார்கள் என்றால் ஃபக்கத் வஜபல் பை, வியாபாரம் வாஜிபாகிவிட்டது. வயின் தஃபர்ரகா பஅத அன் யதபாயஆ வலம் யத்ருக் வாஹிது மின்ஹுமா அல் பைஅ ஃபக்கத் வஜபல் பை. அதே போன்று அந்த வியாபார ஒப்பந்தம் நடந்து அவர்கள் அந்த இடத்திலிருந்து பிரிந்து விட்டார்கள். எப்படி பிரிந்து விடுகிறார்கள்? இருவரும் அந்த ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்ளாத நிலையிலே பிரிந்து விடுகிறார்கள் என்று சொன்னாலும் அந்த வியாபாரம் உறுதியாக நடந்தேறிவிட்டது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி ஸஹீஹ் புகாரி என்கிற ஹதீஸ் நூலில் 2012 என்கிற எண்ணில் 2112 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் வியாபாரம் என்கிற ஒரு நடைமுறையை இஸ்லாமிய ஷரியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, முஸ்லிம்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒன்று. ஏனென்றால் மனிதர்கள் அன்றாட வாழ்க்கையில் பலதும் பால் தேவையுடையவர்களாக இருப்பார்கள். பிறரிடம் இருக்கக்கூடிய பொருளை நமக்கு தேவையா இருக்கும், நம்மிடம் இருப்பது பிறருக்கு தேவையா இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை நாம் என்ன செய்யணும், அதை உரிய முறையில் அதை பெற்றுக்கொள்வதற்கு, அதை பயன்படுத்துவதற்கான வழியாக இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, இந்த வியாபாரத்தை நமக்கு மார்க்கமாக்கி இருக்கிறது. இந்த வியாபாரத்தினூடாகத்தான் நாம் என்ன செய்ய முடியும், பரஸ்பரம் ஒவ்வொரு பொருளையும் மாற்றி மாற்றி பயன்படுத்திக் கொள்வதற்கு ஆகுமானதாக ஆக்கிக் கொள்ள முடியும். அதற்கு அதாவது பகரத்தை கொடுப்பதன் மூலமாக அல்லது அதற்குரிய தொகையை நிறைவேற்றுவதன் மூலமாக நாம் என்ன செய்யலாம், பிறருடைய அதிகாரத்தில் இருக்கின்ற பொருளை நம்முடைய உடைமையாக்கிக் கொள்ள முடியும் என்பதுதான் இந்த வியாபாரம் குறித்த மார்க்கம் சொல்லுகின்ற வழிகாட்டுதல். வியாபாரத்தை பொறுத்தவரையில் அதற்கான சில ருக்குனுகள், அர்கானுல் பை என்று இதற்கு சொல்வார்கள். இந்த அர்கான்களை பொறுத்தவரையில் மூன்று ருக்குன்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஆகித், வியாபாரத்தின் ஒப்பந்தம் செய்யக்கூடியவர், அதாவது வாங்குபவர் விற்பவர். மஅகூத் அலைஹி, ஒப்பந்தம் செய்யப்படுகிற பொருள், அதாவது விற்கக்கூடிய பொருள், வாங்கக்கூடிய பொருள். வசீகத், மூன்றாவது சீகா என்று சொன்னால் அது விற்பது வாங்குவதற்காக வேண்டி நாம் பயன்படுத்துகிற சொல் அல்லது செயல். எந்த அடிப்படையில நாம் என்ன செய்றோம், அந்த வியாபாரத்தின் மீது ஒப்பந்தத்தை போடுகிறோமோ அந்த ஒப்பந்தத்திற்கான வாசகம். இப்படி மூன்று அடிப்படையான கூறுகள் இந்த வியாபாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கூறுகளின் அடிப்படையில் தான் வியாபாரமே நிறைவேறும். இதுல முதலாவது சொன்ன ஆக்கீத் என்பதை பொறுத்தவரையில் அதுல வாங்குபவர் விற்பவர் இரண்டு பேருமே அடங்குவார்கள். இரண்டாவது சொன்ன மாக்கூத் அலை என்பதில் வாங்கப்படுகிற விற்கப்படுகிற பொருள். மூன்றாவது சீகா என்பதை பொறுத்தவரையில் ஈஜாப் வல் குபூல் என்று அதற்கு சொல்வார்கள். அதாவது விற்பவர் என்ன செய்கிறார், நான் விற்று விட்டேன் என்று சொல்கிறார். வாங்கியவர் நான் பெற்றுக்கொண்டேன், வாங்கிவிட்டேன் என்று சொல்கிறார். இப்படி சொல் ரீதியாக இது நடந்தாலும் சரி, அல்லது செயல் வடிவில் நடந்தாலும் சரி, ஒரு பொருளை நாம் கொடுக்கிறோம், வியாபாரி விற்பவர் என்ன செய்கிறார், கொடுக்கிறார். அதற்கான ஈட்டை அல்லது தொகையை வாங்குவர் திரும்ப வியாபார இடத்தில் ஒப்படைக்கிறார். இருவரும் என்ன செய்றாங்க, அந்த இடத்தை விட்டு பிரிந்து செல்கிறார் என்று சொன்னால் இதன் மூலம் அந்த வியாபாரம் நிறைவேறிவிட்டது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த வியாபாரத்திற்காக வேண்டி நாம சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமா? வியாபாரத்துல சாட்சியம் என்பது இருக்கிறது. அதன் அடிப்படையில வியாபாரத்திற்கு சாட்சி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமா என்று கேட்டால் அதை மார்க்கம் நமக்கு சில கடமையான ஒன்றாக சொல்லவில்லை, மாறாக விரும்பத்தக்க ஒன்றாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் நமக்கு சொல்லுகிறான், வஷ்ஹிது இதா தபாயஅத்தும், நீங்கள் வியாபாரம் செய்தீர்களேயானால் அந்த வியாபாரத்திற்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல் பக்ராவுடைய இரண்டாவது அத்தியாயத்துடைய 282வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற கட்டளை என்பது அது வாஜிபை, அதாவது கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்கிற கடமையை தெரிவிக்கக்கூடிய செய்தி அல்ல, மாறாக அது இஸ்திஹ்பாப், விரும்பத்தக்கது என்கிற அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்தி என்பதை இந்த வசனத்திற்கான ஆதாரமாக அறிஞர்கள் பார்க்கிறார்கள். இதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா அதை தொடர்ந்து இந்த வசனத்துடைய தொடர்ச்சியிலேயே 283வது வசனத்தில் சொல்கிறான், ஃபைன் அமின பஅதுக்கும் பஅதன் ஃபல்யுஅத்தி அல்லதீன உத்துமின அமானத்துஹு. உங்களில் ஒருவர் ஒருவர் மீது நம்பிக்கை உள்ளவராக இருந்தால், ஒருவருக்கு ஒரு அச்சமில்லாத ஒரு நிலை இருக்கிறதுன்னு சொன்னா அவங்க என்ன செய்யட்டும், அப்படி நம்பி ஒப்படைக்கிற பொருளை அவர் அவரிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அமானிதத்தை நிறைவேற்றிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த வசனத்தில அந்த சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்வது கடமை இல்லை என்பது இந்த வசனம் தெரிவிக்கிறது. காரணம் என்ன? நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நம்புகிறீர்கள், பரஸ்பரம் என்ன செய்றீங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால சாட்சியத்தை ஏற்படுத்த வேண்டியதில்லை என்கிற அடிப்படையில் வியாபாரம் நடத்துகிறீர்கள் சொன்னால் அவரவர் அவருடைய அந்த அமானிதத்தை பேணிக் கொள்ளட்டும் என்கிற ஒரு கட்டளை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப அதன் அடிப்படையில் சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்வது என்பது அது நமக்கு ஒரு வழிகாட்டுதல் என்பதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் பல சான்றுகளை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் உம்மாரா பின் ஹுசைமா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அவருடைய சிறிய தந்தை நபித்தோழராக இருந்து கொண்டிருக்கிற சிறிய தந்தையின் மூலமாக அறிவிக்கக்கூடிய செய்தி சுனன் அபூதாவுத் என்கிற ஹதீஸ் நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமவாசியிடமிருந்து ஒரு ஒட்டகத்தை வாங்குகிறார். அந்த வாங்கியதற்கு பிறகு ஒரு குதிரையை வாங்குகிறார். ஃபரசன் என்னென்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க, இப்தா ஃபரசன், ஒரு குதிரையை வாங்கினார். வாங்கியதற்கு பிறகு அந்த கிராமவாசி இடத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னாங்க, நான் என்ன செய்றேன், இதற்கான பொருளாதாரத்தை எடுத்து தருகிறேன், நீ என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று என்ன செய்றாங்க, அந்த நபரை பின்தொடர்ந்து வருமாறு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவாக போகிறார்கள். அப்ப விரைவாக போகும்போது அந்த கிராமவாசி மெதுவாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இவரை வழிமறித்து சில மக்கள் என்ன செய்றாங்க, அவரிடத்துல அந்த குதிரைக்கு விலை பேசுகிறார்கள். அப்படி விலை பேசும்போது அவங்க என்ன சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வாங்கி இருக்கிறார் என்று தெரியவில்லை. அப்படி தெரியாத நிலையில் தான் சில நபர்கள் என்ன செய்றாங்க, அந்த நபரிடத்தில் இதை விலை பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது அந்த மனிதர் அல்லாஹ்வின் தூதர் முன்னால் சென்று கொண்டிருக்கிற தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து விட்டு கேட்கிறாங்க, நீங்க இதை வாங்குறீங்களா இல்ல நான் வேற யாருக்கா வித்துட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருந்து அதை வாங்கிட்டேனே, பலா கத் இப்தஅத்துஹு மின்க, நான் உன்னிடத்திலிருந்து அதை வாங்கிவிட்டேனே என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்லுகிறார், நீங்க வாங்கணும், நான் விற்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த நேரத்துல என்ன செய்றாங்க, ஹுசைமத் பின் சாபித் அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் வருகிறார். வந்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உம்மிடத்தில் இந்த பொருளை வாங்கிவிட்டார் என்பதற்கு நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்கிறார். என்றால் அந்த கிராமவாசி இதற்கு யார் சாட்சி என்று கேட்கிற போதுதான் இந்த நபித்தோழர் என்ன செய்றாங்க, சாட்சியம் சொல்லுகிறார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து கேட்கிறார், பிம தஷ்ஹது, எப்படி நீங்கள் சாட்சி சொல்கிறீர்கள், நீங்கள் எங்களோடு இருக்கவில்லை என்று கேட்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த நபித்தோழர் சொல்கிறார், பி தஸ்தீகிக யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உண்மையாளர் என்கிற உங்களை நாங்கள் உண்மையாளர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் உண்மை பேசியதைத்தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் உங்களுடைய வார்த்தை உண்மையானதுதான் என்பதற்காக வேண்டி நான் என்ன செய்றேன், நாங்கள் உங்களை தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் சாட்சியம் சொல்லுகிறோம் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதற்கு பிறகு இந்த ஹுசைம என்று சொல்லக்கூடிய நபித்தோழருடைய சாட்சியத்தை இரண்டு மனிதருடைய சாட்சியத்திற்கு இணையாக்கினார்கள் என்கிற செய்தி சுனன் அபூதாவூத் என்கிற ஹதீஸ் நூலில் 3607 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த நிகழ்வு நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், வியாபாரம் செய்கிற போது சாட்சியத்தை ஏற்படுத்திக் கொள்வது கட்டாயம் என்று இருந்திருந்தால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை அங்கே நிறைவேற்றி இருப்பார்கள். அப்படி நிறைவேற்றவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, சஹாபாக்கள் பல வியாபாரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற வியாபாரங்களுக்கெல்லாம் அவர்கள் சில கடை வீதியில் சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட செய்திகள் நமக்கு அறிவிக்கப்படவும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் அது அறிவிக்கப்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் மூன்றாவது, வியாபாரம் என்பது அன்றாட வாழ்க்கையில் நமக்கு பலருக்கும் பல இடங்களில் அவருடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கிறது. பல முறை நம்முடைய கடை வீதிகளில், மார்க்கெட்டுகளில் என்ன செய்யும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கும்போது எல்லாவற்றுக்குமே நாம் என்ன செய்யணும், சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது சிரமத்தை ஏற்படுத்துகின்ற ஒன்றாகிவிடும். மார்க்கத்தை பொறுத்தவரையில் மார்க்கம் சிரமத்தை உண்டாக்கக்கூடாது என்று விரும்புகின்ற மார்க்கம். சிரமம் இல்லாமல் நாம் என்ன செய்யணும், நம்முடைய அமல்களை செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்றுதான் மார்க்கம் விரும்புகிறது. அப்ப அந்த அடிப்படையில் இப்படி ஒரு கட்டளை மார்க்கம் என்ன செய்யல, நமக்கு விதியாக்கவில்லை. மாறாக அது நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயம். அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒப்பந்தம், நாம் கொடுக்கக்கூடிய அல்லது வாங்கக்கூடிய வியாபாரம் என்பது மிகப்பெரிய தொகை கொண்டதாக இருக்குமே ஆனால், ஒரு பெரிய வியாபாரத்தை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அப்ப அதற்கு என்ன செய்யணும், அதுல ஏதாவது தவணைகள் கொடுப்பதிலே வாங்குவதிலே தவணைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயம் அது போன்ற விஷயங்களில் சாட்சியத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்படி இருப்பதுதான் இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எழுகிற போது அதற்கு தீர்வாக அமையும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த வழிகாட்டுதல்களை நாம் வியாபாரங்களை மேற்கொள்ளுகிற போது கட்டாயம் பேண வேண்டும். அடுத்ததாக அல் ஹியாரு ஃபில் பை, வியாபாரத்தில் விருப்பம் அல்லது தேர்வு உரிமை. வியாபாரம் செய்கின்ற இரு நபர்களுக்கு மத்தியில் அந்த வியாபாரத்தை தொடர்வதா வேண்டாமா, முறித்துக் கொள்வதா என்கிற அடிப்படையிலான தேர்வு உரிமை இருவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு உரிமையை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் இருவரும் என்ன செய்யலாம், பொருத்தமானவர்கள். அந்த அடிப்படையில் வியாபாரத்திலே இந்த தேர்வு உரிமை நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பின்வரும் நிபந்தனைகள் நாம என்ன செஞ்சிருக்கணும், நிறைவேறி இருக்கணும். அந்த நிபந்தனைகள் நிறைவேறிவிட்டது என்று சொன்னால் வியாபாரம் முடிந்து விட்டது. அப்படி இல்லாவிட்டால் அந்த வியாபாரத்தில் என்ன செய்யலாம், அவர்கள் தேர்வு உரிமை உள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். இஸ்லாமை பொறுத்தவரையில் இந்த மார்க்கம் மனிதர்களுக்கு இலகுவையும் தாராளத்தன்மையும் வழங்குகின்ற மார்க்கம். மக்களுடைய நிலைகளை, அவருடைய கஷ்ட நஷ்டங்களை கருத்தில் கொண்டுதான் மார்க்கம் நம் மீது விதித்திருக்கின்ற கடமைகள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிமான வியாபாரி ஒரு பொருளை வியாபாரம் செய்கிறார் அல்லது வாங்குகிறார். அதே நேரத்தில் அதை வாங்கியதற்காக வேண்டி, விற்றதற்காக வேண்டி ஏதாவது அது விதத்தில் அவர் என்ன செய்கிறார், சங்கடப்படுகிறார் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவருக்கு அந்த வியாபாரத்தை முறித்துக் கொள்வதற்கு தேர்வு விருப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வாங்குபவர் விற்பவர் இரண்டு பேருடைய நலனை கருத்தில் கொண்டு செய்யக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில அந்த அக்ஸாமுல் ஹியார், இந்த விருப்பத்திற்கான வகைகள் என்பதை பொறுத்தவரையில் பிரதானமாக முதலாவது அவை, எந்த அவையில் நாம் என்ன செய்யலாம், அந்த விருப்பத்தை தெரிவிக்கலாம். அது வியாபாரம் நடக்கக்கூடிய அந்த இடம். இந்த இடத்துல வாங்குபவர் விற்பவர் இந்த ஒப்பந்ததாரர் இருவருக்கு மத்தியில அவர்கள் அந்த மஜ்லிஸில் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு அந்த வியாபாரத்தை முறித்துக் கொள்வதற்கும் அல்லது நடைமுறைப்படுத்துவதற்குமான உரிமை இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் பையானி பில் ஹியாரி மாலம் யதஃபர்ரகா. வியாபாரம் செய்கின்ற இருவரும் அந்த இடத்திலிருந்து அவர்கள் பிரிந்து விடாத வரையில் அவர்களுக்கு அதிலே தேர்வு இருந்து கொண்டிருக்கிறது, விருப்பம் தெரிவிக்கக்கூடிய உரிமை இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி ஸஹீஹ் புகாரியில 2079 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில முதலாவது என்ன செய்யணும், அந்த வியாபாரம் நடந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் தான் இந்த தேர்வு உரிமையை அவர் கடைபிடிக்க முடியும். இரண்டாவது ஹியார் ஷர்த், அதாவது விருப்பத்திற்கான நிபந்தனையை அவர்கள் போடுவது. அதன் அடிப்படையில வியாபாரம் செய்கின்ற இருவரும் தங்களுக்கு பதில் என்ன செய்றாங்க, ஒரு குறிப்பிட்ட தவணை வரையிலும் இந்த வியாபாரத்தை நாம முடிப்பதா வேண்டாமா, அதாவது வியாபாரத்தை பேசிவிட்டார்கள், பேசியதற்கு பிறகு அந்த வியாபாரம் நாம் நிறைவேற்ற வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவர்கள் நிர்ணயம் செய்து அந்த காலகட்டத்திற்குள் நாம் இஸ்லாம் ஒத்து வந்தால் வியாபாரம் செய்வோம், இல்லாவிட்டால் வியாபாரத்தை முறித்துக் கொள்வோம் என்று அவர்கள் இருவரும் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல ஒரு நிபந்தனை இட்டார்கள் என்று சொன்னால் இந்த அடிப்படையில் அந்த ஹியாரு ஷர்த், அதாவது வியாபாரத்திற்கான விருப்பத்தின் நிபந்தனை அல்லது தேர்வின் நிபந்தனை என்கிற அடிப்படையில் அது நமக்கு ஆகுமானது. இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் என்ன செய்றாரு, ஒரு காரை ஒரு வாகனத்தை என்ன செய்றாரு, வியாபாரம் செய்கிறார். வியாபாரம் செய்கிறவர் வாங்குறவர் என்ன செய்றாரு, நான் ஒரு மாதம் பார்க்கிறேன், பார்த்துட்டு இந்த வண்டி எனக்கு சரிப்பட்டு வந்தா நான் எடுத்துக்கிறேன், இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட திரும்ப ஒப்படைச்சிடறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்ன செய்யலாம், இந்த விற்பவர் அதற்கு உடன்பட்டார் என்று சொன்னால் அந்த அடிப்படையில் அந்த வியாபாரம் நடக்கும், அதற்கு விலை பேசப்படும், எல்லாமே பொருளும் ஒப்படைக்கப்படும். ஆனால் அந்த வியாபாரம் முழுமையாக நிறைவேறுமா என்று கேட்டால் இந்த நிபந்தனை முடிகிற வரைக்கும் வியாபாரம் முழுமையாக நிறைவேறாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நிபந்தனை குறிப்பிட்ட காலம் வரையிலும் அவர் பயன்படுத்தி கொண்டு, அதாவது அவர் அந்த வியாபாரத்தினுடைய ஒப்பந்தத்தில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த வியாபாரத்தை முறித்துக் கொள்வதற்கு இருவருக்குமான உரிமை இருக்கிறது. மூன்றாவது, குறைகள் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால், ஹியாருல் ஐப் அப்படி சொல்லுவாங்க, குறைகள் இருக்கிறது என்கிற காரணத்தினால அந்த அடிப்படையில் அவர்களுக்கு விருப்பம் தெரிவிக்கக்கூடிய அல்லது தேர்வு செய்யக்கூடிய உரிமை வழங்குவது. ஒருவர் ஒரு பொருளை வியாபாரம் செய்கிறார், அந்த வியாபாரம் செய்த பொருளில் அது ஏதாவது குறை இருந்து கொண்டிருக்கிறது, விற்பவர் அதை தெரிவிக்கவில்லை அல்லது விற்பவருக்கு தெரியாமலே அதை விட்டு விட்டார். இது போன்ற நிலையில் அந்த பொருளுடைய தொகை என்ன செய்யப்பட்டிருக்கு, அந்த காரணத்தினால குறைந்து விடும். ஏன்னா குறையுள்ள ஒரு பொருளுக்கு அது குறையற்றதா இருக்கிற போது சொன்ன மதிப்பு என்பது குறையுள்ளதா ஆகிற போது இருக்காது. இப்ப இந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், ரெண்டு பேருமே இதை தெரிந்து வந்ததன் காரணமாக அந்த வியாபாரத்தை முறித்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. அந்த பொருளை திரும்ப ஒப்படைத்து அவர் என்ன தொகையை பேசினாரோ அதை முழுமையாக பெற்றுக் கொள்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கு என்ன செய்றாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது, புரிதல் ஏற்படுது, குறை இருக்கின்ற காரணத்தினால் நீங்க குறைச்சி தொகையில கொடுங்க என்று சொல்லி அதன் அடிப்படையில் அவர்கள் வியாபாரம் செய்தாலும் அந்த வியாபாரம் என்ன செய்யலாம், கூடும் என்பதை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான்காவது, ஏதாவது ஒன்றை மறைத்துக் கொண்டு, அதாவது மோசடி செய்து வியாபாரம் செய்தல், ஹியாரு தத்லீஸ் என்று சொல்வார்கள். மோசடி செய்ததன் காரணமாக அதிலே தேர்வு உரிமை கொடுப்பது. ஒரு பொருளில் இருக்கக்கூடிய குற்றங்களை, குறைகளை என்ன செய்யணும், ஒருவர் மறைத்துக் கொண்டு வியாபாரம் செய்வது ஹராம். அப்ப அந்த அடிப்படையில் ஒருவர் தத்லீஸ் அதை மூடலாக்கி கொண்டு வியாபாரம் செய்தார் என்று சொன்னால் அது மார்க்கத்தின் அடிப்படையிலே தடை செய்யப்பட்ட ஒன்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கஷ்ஷனா ஃபலைஸ மின்னா, யார் நம்மை மோசடி செய்கிறார்களோ, நம்மை ஏமாற்றுகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இப்படிப்பட்ட வியாபாரம் என்பது தவறானது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் ஒரு வாகனத்தை ஒருவருக்கு விற்பனை செய்கிறார். அந்த வாகனம் பழுதடைந்தது என்பது விற்பவருக்கு தெரியும், நன்றாகவே தெரியும். ஆனால் என்ன செய்றாரு, அதை அவர் வந்து அலங்காரமாக காட்டுகிறார், அழகுபடுத்துகிறார். வெளியில டெக்கரேஷன் பண்ணி என்ன செய்றாரு, பெயிண்ட் அடிச்சு புது புது வண்டியை போன்று அவர் என்ன செய்றாரு, அவர் விற்பவரிடத்துல கொடுத்து விடுகிறார். கொடுத்ததன் காரணமாக என்ன செய்றாரு, வாங்குபவரும் அதை ஏமாந்து வாங்கி கொள்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட நிலையில் அந்த வியாபாரம் செய்யப்பட்டிருந்தால் அந்த வியாபாரத்தை முழுமையாக முறித்துக் கொள்வதற்கு, அதிலிருந்து மீண்டு விடுவதற்கு இந்த ஒப்பந்ததாரருக்கு முழுமையாக அனுமதி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட வியாபாரங்கள் மோசடியான வியாபாரங்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று வியாபாரம் செய்வது இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல என்பதை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய வியாபாரங்களை, கொடுக்கல் வாங்கலை இஸ்லாமிய ஷரியாவின் வரம்புக்குட்பட்டதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஷுரூத்துல் பையம், வியாபாரத்திற்கான நிபந்தனைகள். இஸ்லாம் எல்லா ஒப்பந்தங்களுக்கும் அதே போன்று வணக்க வழிபாடுகளுக்கும் சில நிபந்தனைகள் விதித்திருக்கிறது. அந்த நிபந்தனைகளை நிறைவேறுகிற போதுதான் அந்த இபாதத்தாக இருந்தால் இபாதத், அந்த அமலாக இருந்தால் அமல், கொடுக்கல் வாங்கலாக இருந்தால் அந்த கொடுக்கல் வாங்கல் சரியான முறையில் நிறைவேறும். அதன் அடிப்படையில வியாபாரத்திற்கு என்று இஸ்லாம் சொல்லுகின்ற நிபந்தனையின் முதன்மையானது இரண்டு தரப்பினருக்கு மத்தியில் பொருத்தம் இருக்க வேண்டும். இரண்டு பேருமே என்ன செய்யணும், உடன்பட்டு பொருந்திக் கொண்டு அந்த வியாபாரத்தை செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒருவருடைய செல்வத்தை அநியாயமான முறையில் உண்ணாதீர்கள்.
இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராதி மின்கும், பரஸ்பரம் உங்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்ற பொருத்தத்தின் அடிப்படையிலே அன்றி, பொருத்தத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்கின்ற வியாபாரத்தின் மூலமே அன்றி நீங்கள் ஒருவருடைய சொத்தை இன்னொருவர் உண்டு விடாதீர்கள், அதை நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே 4வது அத்தியாயத்தின் 29வது வசனத்தில் நமக்கு தடை செய்திருக்கிறார். அப்ப கொடுப்பவர் வாங்குவர் என்ன செய்யணும், அதை பொருந்தி கொண்டு அந்த வியாபாரத்தை செய்ய வேண்டும் என்பது இதனுடைய முதல் நிபந்தனை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னமல் பைஉ அன் தராதின், வியாபாரம் என்பதே ரிலாவின் அடிப்படையில் தான், பொருத்தத்தின் அடிப்படையில் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இப்னு மாஜா, சுனன் இப்னு மாஜா என்கிற ஹதீஸ் நூலில் 2185 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அதன் அடிப்படையில ஒருவர் ஒருவரை நிர்பந்தித்துக் கொண்டு வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரம் செல்லாது. இதுல விதிவிலக்கு யாருக்கு என்று சொன்னால், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய அதிகாரத்துக்குட்பட்டு இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு அதில் நன்மை இருக்கிறது, அதுல தீனுடைய மஸ்லஹத் இருக்கிறது என்கிற காரணத்தினால நீங்க இதை செஞ்சே தீருங்க என்று அவர்களை நிர்பந்தித்தால் அது குற்றமாகாது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது நிபந்தனை, இந்த ஒப்பந்தம் செய்யக்கூடிய, அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய விற்பவர் அவர் யாரா இருக்கணும் சொன்னா விற்பதற்கு தகுதி படைத்தவரா இருக்கணும். அப்படின்னு சொன்னா இந்த வியாபாரங்கள், ஒப்பந்தங்கள் இவற்றை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான வயதும் அதே போன்று அறிவும் மெச்சூரிட்டியும் இதெல்லாம் இருக்கக்கூடியவராக இருக்கணும். அந்த நிலையில் இல்லாதவர்களுக்கு வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கு அனுமதி இல்லை. அதாவது சிறு பிள்ளையா இருக்கிறாரு, ஒரு பொருள் வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நான் உங்கள்கிட்ட வியாபாரம் பேசுறேன் என்ற அடிப்படையில ஒருவர் வாங்கினார் என்று சொன்னால் அது ஏமாற்றுதல். ஏனென்றால் அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யாது, இதை விற்பதற்கும் விற்றால் அதனுடைய லாபம் என்ன, நஷ்டம் என்ன, அது விற்பதற்குரியதா என்பதை பற்றி அறிவு இருக்காது. அப்ப அதனால இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லா விதமான ஒப்பந்தங்களும் அதே போன்ற கடமைகளையும் நிறைவேற்றுவதற்கு ஒருவர் பருவ வயது அடைந்தவராக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், அதே போன்று சுதந்திரமானவராக இருக்க வேண்டும், அதே போன்று மெச்சூரிட்டி உள்ளவராக இருக்க வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் சொல்லி இருக்கிறது. அந்த நிபந்தனை இதற்கும் பொருந்தும். மூன்றாவதாக, விற்கக்கூடியவர் யார் விற்பனை செய்கிறாரோ அவர் அந்த பொருளுக்கு உரிமை படைத்தவராக இருக்க வேண்டும். அவருடைய உடைமையில் அந்த பொருள் இருக்க வேண்டும், அவருக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். அல்லாத பட்சத்தில் அவரிடத்தில் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதாக இருக்கணும். அவர் அதற்கு என்ன செய்யணும், வலியா இருக்க வேண்டும், அல்லது அதன் மீது கண்காணிப்பாளராக அவர் இருந்திருக்க வேண்டும். அவரிடத்தில் என்ன செய்யணும், இதை நீங்கள் விட்டு தாருங்கள் என்று அதற்கு உரிமையாளர் என்ன செஞ்சிருக்கணும், ஒப்படைத்திருக்க வேண்டும். அதல்லாத பொருளை விற்கக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் என்ன செய்றாங்க, சில பொருளை கேட்கிறார்கள். வலைச ஐந்தி, என்னிடத்தில் அந்த பொருள் இல்லை, அப்ப உபாயிஹு, அதுல நான் வியாபாரம் செய்யலாமா என்று சொன்னால் வியாபார ஒப்பந்தத்தை போடலாமா என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தபஇ மா லைஸ இந்தக், உம்மிடத்தில் இல்லாத பொருளை நீ என்ன செய்யாதீங்க, வியாபாரம் செய்யாதீர்கள் என்று சொன்ன செய்தி சுனன் இப்னு மாஜா என்கிற ஹதீஸ் நூலில் 2187 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நான்காவது, எந்த பொருள் விற்கப்படுகிறதோ, எந்த பொருள் வாங்கப்படுகிறதோ அது விற்பதற்கும் வாங்குவதற்கும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டது, உண்பதற்கு, குடிப்பதற்கு, அணிவதற்கு, பயணிப்பதற்கு, இது போன்ற தேவைகளை நாம் நிறைவேற்றுவதற்கு அனுமதிக்கப்பட்ட பொருளாக அந்த வியாபாரம் செய்கின்ற பொருள் இருக்க வேண்டும். அதல்லாமல் இவைகளுக்கு நமக்கு ஹராமாக்கப்பட்ட பொருளாக இருக்கக்கூடாது. உண்பதற்கு நமக்கு ஹராமாக்கப்பட்ட பொருள் இருக்கிறது, செத்தவை, பன்றி மாமிசம், அதே போன்று மது, இவையெல்லாம் நமக்கு என்னது ஹராமாக்கப்பட்டது. அதே போன்று நாம் பயன்படுத்துவதற்கு நமக்கு ஹராமாக்கப்பட்ட பொருள் இருந்து கொண்டிருக்கிறது. இசைக்கருவிகள், வீணான பொருட்கள், அது போன்றவற்றை எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, வாங்குவதற்கு அனுமதி இல்லை. அது போன்ற வகைகளாக என்ன செய்யக்கூடாது, அந்த விற்கின்ற வாங்குகின்ற பொருள் இருக்கக்கூடாது என்பது இதற்கான நான்காவது நிபந்தனை. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ் ஹர்ரம பைஅல் ஹம்ரி வல் மைத்தத வல் ஹின்சீர வல் அஸ்னாம். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மதுவை வியாபாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், செத்தவற்றை வியாபாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், பன்றியை வியாபாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான், வல் அஸ்னாம் சிலைகளை வியாபாரம் செய்வதை உங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சுனன் அபூ தாவூத் என்கிற ஹதீஸ் நூலில் 3486 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதன் அடிப்படையில், இந்த ஹதீஸின் அடிப்படையில் இவைகளெல்லாம் நமக்கு வியாபாரம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டது என்கிற காரணத்தினால் இது போன்ற வியாபாரங்களாக நம்முடைய வியாபாரங்கள் இருக்கக்கூடாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅனல்லாஹுல் யஹூத், மூன்று முறை என்ன செய்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யூதர்களை அல்லாஹ் சபிப்பானாக, யூதர்களை அல்லாஹ் சபிப்பானாக, அல்லாஹ்வின் சாபம் யூதர்கள் மீது உண்டாகட்டும். என்ன காரணம் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு தெளிவுபடுத்துகிற போது, இன்னல்லாஹ் ஹர்ரம அலைஹிம் ஷுஹூம, அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது அந்த இறந்தவற்றின் கொழுப்புகளை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், வியாபார ஹராமாக்கினான். ஃபபாயுஹா வஅகலு சமனா, அதை அவங்க என்ன செஞ்சாங்க, விற்றார்கள், அதனுடைய கிரயத்தை அவர்கள் உண்டார்கள். இன்னல்லாஹ் இதா ஹர்ரம அலா கௌமின் அக்கல ஷைஇன், எதை வந்து அல்லாஹ் தஆலா உண்பதற்கு நமக்கு ஹராமாக்கினானோ அந்த பொருள் அதனுடைய வியாபாரம் செய்வதும் அதனுடைய கூலியும் ஹர்ரம் அலையும் சமனும், அதனுடைய கிரியத்தையும் அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி விட்டான் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி சுனன் அபூ தாவூத் என்கிற ஹதீஸ் நூலில் 3488 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்னொரு செய்தியில ஸஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி, அவுன் பின் அபி ஜுஹ்ஃபா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் என்ன செய்றாங்க, ஒரு அடிமையை வாங்குகிறார். அந்த அடிமை யார் என்று சொன்னால் ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய, அதாவது ஹிஜாமா செய்யக்கூடிய அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடிமை. அவரை வாங்கிவிட்டு என்ன செய்றாங்க, அவரிடத்தில் இருந்த அந்த ஹிஜாமா செய்யக்கூடிய கருவிகளை உடைத்து விடுகிறார்கள். அப்போது அவரிடத்துல கேட்கப்படுகிறது, ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று சொன்னபோது அவர் சொன்னாங்க, நஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சமனில் கல்பி வ சமனில் தம்மி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய் விற்ற காசையும் ரத்தம் உறிஞ்சி எடுக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். வ நஹா அனில் வாஷிபத்தி வல் முஸ்தௌஷிமா, பச்சை குத்துபவர்களையும் பச்சை குத்த கோருபவர்களுடைய அந்த செல்வத்தையும் அதை அல்லாஹ்வின் தூதர்கள் தடை செய்தார்கள். வாக்கலி ரிபா, வட்டி உண்பதை தடை செய்தார்கள், அதை உண்ண கொடுப்பதை தடை செய்தார்கள். அதே போன்று புகைப்படம் எடுப்பவர்களை, அதாவது உருவப்படங்களை வடிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் தூதர்கள் சபித்தார்கள் என்று செய்றாங்க சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரியில 2086 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதன் அடிப்படையில இந்த வியாபாரங்கள் எல்லாம் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாவதாக, நாம் வியாபாரம் செய்வது எந்த பொருளை வியாபாரம் செய்கிறோமோ அதை என்ன செய்யணும், பார்ப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் உரியதாக நாம விற்பனை செய்கிற போது, வாங்குற போது, ஒப்பந்தத்தின் போது அதை நம்ம என்ன செய்யணும், அதனுடைய வடிவம் என்ன, அதனுடைய தன்மை என்ன என்பதை அறியப்பட்ட விதத்தில் இருக்க வேண்டும். அது இல்லாத போது அது மேற்சொன்ன அந்த வியாபாரத்தின் அடிப்படையில் மோசடியான வியாபாரமாக அமைந்துவிடும். இந்த பொருளை தருகிறேன் என்றால் என்ன பொருள் என்று என்ன செய்யணும், தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு பொருளை தருகிறேன் என்று ஒருவருக்கு என்ன செய்கிறார், வியாபாரம் பேசுகிறார் சொன்னா அப்படிப்பட்ட வியாபாரங்களை நாம் செய்யக்கூடாது என்பது இந்த பையுல் கரர் என்கிற அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் கூடாது. அடுத்ததாக ஏழாவது நிபந்தனை, வியாபாரம் செய்கின்ற பொருளுடைய விலையும் என்ன செய்யணும், குறிப்பிடப்பட்டு அறியப்பட்டதா இருக்கணும். எடுத்துக்கோங்க, பணம் கொடுங்க என்கிற அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, ஒரு வியாபாரத்தை நம்ம செய்யக்கூடாது. எவ்வளவு பணம், அதற்கு எவ்வளவு மதிப்பு என்பதை அறிந்து அந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் அதற்கு என்ன செய்யணும், முடிவு செய்யப்பட்டதாக அந்த வியாபாரம் இருக்க வேண்டும். இந்த 7 நிபந்தனைகள் வியாபாரத்தின் போது கட்டாயம் பேணப்பட வேண்டும். இந்த நிபந்தனைகள் பேணப்பட்டால் தான் அந்த வியாபாரம் இஸ்லாமிய ஷரியாவில் அனுமதிக்கப்பட்ட வியாபாரங்களாகும். அதல்லாத வியாபாரங்கள் அனுமதிக்கப்படாமல் போய்விடும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படை. அப்ப இந்த அடிப்படையில் தான் நம்முடைய வியாபாரங்கள் இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்வோம். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகின்ற சட்டத்திட்டங்களை பேணிக்கொண்டு நம்முடைய வியாபாரங்களை கொடுக்கல் வாங்கலை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.